ஹாய் வணக்கம். நம்ம இன்னைக்கு விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஹெச்எஃப் மாடு, அதுவும் இரண்டாவது ஈத்து மாடு, அழகான பெண் கண்டை போட்டிருந்தது. ஜம்முன்னு அழகான உயரத்தில் நல்ல காம்பு வளத்தோட கிட்டத்தட்ட ஒரு ஆள் உயரத்தில் ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட எல்லா விதமான கிளைமேட்டும் அடாப்ஷனுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஜெய்ஜாண்டிக்கான மாடு. சரியா? பண்ணை தேவையாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடு உகந்த மாடு. எதனால் பண்ணை தேவையாளருக்கு இது உகந்த மாடு அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு நாளைக்கு 15 லிட்டருக்கு மேலே 25 லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய மாடுகள் மட்டும்தான் ஒரு பண்ணையை வந்து காப்பாற்றும். ஏன்னா லேபர் சம்பளம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸுக்கு நிறைய செலவுகள் வரும். ஏன்னா புல் வெட்டணுன்னாலும் வெளியில் போய் லேபர்கள் தான் வெட்ட வேண்டியிருக்கும். மாட்டுக்கு தண்ணி வைக்கிறதா இருந்தாலும், குளிப்பாட்டுறதா இருந்தாலும், பால் கறக்கிறதா இருந்தாலும் லேபர்களை வச்சு தான் பண்ண முடியும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான பால்கள் இருந்தால் மட்டும்தான் ஒரு பண்ணையை ரன் பண்ணி கொண்டு போக முடியும். பெரும்பாலும் விவசாயிகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கள மட்டும்தான் இருந்து மாடுகளை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் பண்ணையாளர்கள் யாராக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா லேபர்கள் கண்டிப்பாக தேவைப்படும். அதுவும் கிட்டத்தட்ட ஒரு பெரிய அளவிலான பண்ணைன்னு இருந்தால் குறைஞ்சது 2லேருந்து 3 ஆட்கள் தேவைப்படும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 15 லிட்டருக்கு மேலே ஒரு 23 25 லிட்டர் வரை வந்தால் மட்டும்தான் கிட்டத்தட்ட லாபகரமாக பண்ணையை கொண்டு போக முடியும். நம்ம கொடுத்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் மாடு. அது அழகான பெண் கண்டு போட்டிருந்தது. கண்டை பொறுத்தவரையில் கிராஸ் கண்டு தான். என்ன காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிராஸ் கண்டு வந்து ஈன்றிருக்குன்னு பார்த்திங்கன்னா, மாடுகள் கண்டு போடுறதுல சிரமப்படக்கூடாதுங்கிறதுக்காக அந்த விவசாயி வந்து பார்த்திங்கன்னா சென ஊசி வந்து கிராஸில் தான் போட்டிருந்தாங்க. அது மூலமாக கன்று வந்து சிரமம் இல்லாமல் பிறந்திருந்தது. மாட்டை பொறுத்தவரையில் எல்லா விதமான தட்பவெட்ப நிலையும் நல்லா தாங்கக்கூடிய ப்ரீடு. ஏன்னா நம்ம மாடு எடுத்தாலே தரமாக தான் எடுப்போம். ஏன்னா நல்ல உடம்பு இருக்கணும், நல்ல உயரம் இருக்கணும், பால் கறக்கும்போது நல்ல குணம் இருக்கணும், நம்ம என்ன சாப்பாடு வச்சாலும் அதை சாப்பிடணும். இந்த விஷயத்தை மட்டும்தான் நம்ம பார்த்து எடுப்போம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் தாங்கணும், அந்த விஷயத்தை பார்த்து எடுப்போம். நம்ம பண்ணையிலேருந்து அளவுக்கு அதிகமான மாடுகள் எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு தான் போயிட்டே இருக்குது ரெகுலராக. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட மார்த்தாண்டம் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கருங்கல் அப்படிங்கக்கூடிய ஏரியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடை கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அவங்க கறவை வந்து பார்த்திங்கன்னா மிஷின் கறவை உண்டு, கை கறவையும் உண்டு. ரெண்டு விதத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செட் ஆகக்கூடிய மாடுகள் தான். காம்பில் எந்த ஒரு பழுதும் கிடையாது. கிட்டத்தட்ட நம்ம Vijay dairy farm எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சிறிய கிராமத்தில் இருக்குது. பெரும்பாலும் நம்ம பண்ணையில் உங்களுக்கு மாடு வேங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெரும்பாலும் நேரில் வாங்க. காலையில் 10 மணிக்கு மேலே சாயங்காலம் 5 மணிக்கு உள்ளே வந்து நீங்கள் மாடுகள் தாராளமாக பார்க்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் மாடுகள் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா முன்னக்கிட்டேயே சொல்லி நீங்கள் உங்களோட டயத்தை சொல்லி வரலாம். எதனால் 5 மணிக்கு உள்ளே நம்ம டைம் சொல்கிறோம், எதனால் 10 மணிக்கு மேலே வர சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 10 மணிக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம பண்ணையில் மாடுகளை குளிப்பாட்டுறது, தண்ணி வைக்கிற வேலைகள்லாம் முடியும். ஏன்னா லேபர்கள் நம்ம பண்ணைக்கு 9 மணிக்கு தான் வருவாங்க. 10 மணிக்குள்ளே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வேகமாக தண்ணி வைக்கிறது, குளிப்பாட்டுறது அந்த மாதிரி வேலைகளை கிட்டத்தட்ட முடிப்பாங்க. பெரும்பாலும் தண்ணி வைக்கிறதுக்கு நம்ம ரொம்ப லேட்டாக தான் ஆகும். அப்போது நம்ம ஒரு கஸ்டமர் வந்தால் கூட அவங்க முன்னாடி கூட தண்ணி வச்சுக்கிடலாம். பட் குளிப்பாட்டி கொஞ்சம் மாடுகளை வந்து தரையில் வழுவி விழுந்துடக்கூடாது. கிட்டத்தட்ட முன்ன வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே 10 மணிக்கு முன்னாடி மாடு பார்க்க வருவாங்க. அதில் ஒரு சிலர் கஸ்டமர்கள் மூலம் நமக்கு பெரிய லாஸை சந்தித்தோம். ஏன்னா மடியை இழுத்து பார்க்குறேன்னு இழுத்து நம்மளோட ஃபார்மில் வழுவி மாடு விழுந்து கிட்டத்தட்ட கால் போயிருக்கு, ஒரு மாட்டுக்கு காம்பு துண்டாக போயிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் 10 மணிக்கு மேலே மாடுகள் பார்க்குறதுக்கு நம்ம அலோவ் பண்ணுறோம். அப்புறம் ஈவினிங் எதுக்காக 5 மணிக்கு மேலே வர வேண்டாம்னு சொல்கிறோன்னா, கிட்டத்தட்ட கறவை டைம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5:30 மணி 6 மணி அந்த மாதிரி சமயம் இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா 5 மணிக்கு நம்ம வரைக்குள்ள மாடு பார்க்கலான்னு சொன்னால் தான் நீங்கள் மாடுகளை பார்த்து செலக்ட் பண்ணி வைக்க முடியும். அப்போ தான் நீங்கள் ஒரு 5:30 மணிக்கு நீங்கள் கறவைகள் பார்க்கலாம். 5 மணிக்கு பறவை வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 10 நிமிஷம் அரை மணி நேரம் லேட்டாகி வர மாதிரி இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கறவைக்காரங்களை கறக்காமல் நம்ம நிற்க வேண்டிய சூழ்நிலை ஆகும். ஏன்னா அவங்க வந்து நம்ம தொழுவில் மட்டும்தான் பால் கறக்க வேண்டியதுக்கு மட்டும் கிடையாது, நிறைய தொழுவில் பால் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபிக்ஸடாக தான் பாலை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கறந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த ரேட் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துட்டு போகிறோம். ஸோ அந்த ஒரு காரணம் தான். சரியா? உங்களுக்கு மாடுகள் வேணும், உங்கள் பண்ணைக்காக இருந்தாலும் நல்ல மாடுகள் வேணும், உங்கள் வீட்டு தேவைக்காக இருந்தாலும் நல்ல மாடுகள் வேணும்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான தரமான மாடுகள் நம்மகிட்ட எப்போதுமே இருக்கும். இல்லை உங்களுக்கு குறைஞ்ச மாடுகள் தான் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அந்த மாதிரி மாடியான மாடுகள் இருக்குது. குறைஞ்சது இப்போ நம்ம பண்ணையில் 38 ரூபாலேருந்து ஒரு 65,000 ரூபா வரைக்கான மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா சர்வசாதாரணமாக இருக்குது. உங்களுக்கு மாடு வேணும்னா கண்டிப்பாக கால் பண்ணிவிட்டு வாங்க. சூப்பரான மாடை ரீசனபிளான ப்ரைஸில் கண்டிப்பாக கொடுக்கலாம். நம்ம பண்ணைக்கு நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தா மட்டும்தான் ஒரு சில குறைகள் இருக்குதா மாட்டில் அப்படிங்கிறத பார்த்து எடுக்கலாம். ஃபோட்டோ மூலம் எடுக்கணும்னு ஆசைப்படாதீங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நீங்கள் 50,000 60,000 70,000 வரைக்கும் முதல் போட்டு மாடை எடுக்கிறீங்க. எடுக்கும்போது ஃபோட்டோவில் எடுக்கிறீங்கங்கும்போது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா உங்கள் பணங்கள் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நேரில் பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் கொண்டு போங்க. அது 2 வேளை கறவை நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னாலும் இங்கேயே ரூம் எல்லாமே இருக்குது. அங்கே கூட தங்கி இருந்து கூட நீங்கள் கறவை பார்க்கணுன்னாலும் பார்த்து எடுத்து கொண்டு போங்க. மற்றபடி நீங்கள் வெளியில் தான் ஸ்டே பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளான மாதிரி ஏரியாவில் கூட பாவூர் சத்திரத்தில் கூட உங்களுக்கு எல்லாமே தங்குறதுக்கான ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அங்கே கூட தங்கி நீங்கள் கறவை டயத்துக்கு வந்து வந்து பார்த்துக்கிடலாம். உங்களுக்கு பைக் அரேஞ்ச்மெண்ட்டு கூட நம்ம தாராளமாக உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம்.
அந்த மாதிரி என்னென்ன உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சலுகைகள் பண்ண முடியுமோ தாராளமாக பண்ணி கொடுக்குறேன். பெரும்பாலும் நல்ல மாடுகள் தேர்ந்தெடுக்கணும்னா நம்ம பண்ணையை விசிட் பண்ணுங்கள். எந்த மாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா இளம் மாடுகள் மட்டும்தான் நம்ம பண்ணையில் இருக்கும். ஈத்து மாடுகள் இருக்காது. ஒரு சில ஈத்து மாடுகள் இருந்தாலும் இது இத்தனை ஈத்துங்கிறத விஷயத்த கரெக்டாக சொல்லி தான் கொடுப்போம். மாட்டை பொறுத்தவரையில் இளம் மாடுகளில் அழகு சிறந்த மாடுகள் மட்டும்தான் நம்ம பண்ணையில் இருக்கும். மற்றபடி வேணும்னா நேரில் வாங்க.